அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஜோசிக் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெறப்பறவங்க ஸ்க்ரீன் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனாக ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குரு தட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். ஜோசிக் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குங்க. மூணாவது பாயிண்ட்டு, அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க. நாலாவது பாயிண்ட்டு, நீங்கள் எவ்வளோ தான் நல்லா படித்தாலும் அரியர் வச்சு தான் பாஸ் பண்ணுவீங்க. அஞ்சாவது பாயிண்ட், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இபி போஸ்ட்டோ டெலிஃபோன் போஸ்ட்டோ இருக்கும். ஸோ அதோட வைப்ரேஷன் வீட்டுக்கு ஆகாதுங்க. பணத்தட்டுப்பாடுகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். இது சம்மந்தமான ஒரு பரிகாரத்துக்கு வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்க. ஒரு அற்புதமான அனுபவ பரிகாரம் சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் தெரியும். ஆறாவது பாயிண்ட்டு, நைட்டில் தூக்கம் வராதுங்க உங்களுக்கு, ஆனால் பகலை நல்லா தூங்குவீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, அப்பா வந்து ஒரு கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தைலாம் விலக்கி வச்சிருப்பார். ஒன்பதாவது பாயிண்ட்டு, அப்பா வந்து உங்கள் தாத்தாக்கெல்லாம் திருத்தரப்படமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். பத்தாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் கௌரவம் பார்ப்பீங்க. பதினோராவது பாயிண்ட்டு, அப்பா வழி உறவுகளில் விரிசல்கள் இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட்டு, எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு, யார்ட்டா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. பதினாலாவது பாயிண்ட்டு, தாய்மாமா உறவு பகையாகும். பதினஞ்சாவது பாயிண்ட்டு, அப்பா கூட பிறந்தவருடைய ஒருத்தருடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். பதினாறாவது பாயிண்ட்டு, உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். பதினேழாவது பாயிண்ட்டு, ஃபைனான்சியல் பிரச்சனை, பணத்தட்டுப்பாடு இருந்துக்கிட்டே இருக்குங்க. பதினெட்டாவது பாயிண்ட்டு, யூரின்லேயோ அல்லது பிளட்டுலேயோ விந்து லீக்கேஜ் பிரச்சனை உங்களுக்கு இருக்கும். பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு வந்து மன வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. இருபதாவது பாயிண்ட்டு, சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுறதை விரும்ப மாட்டீங்க. 21வது பாயிண்ட்டு, அப்பா வழியில் 2 தரம் முடியவங்க இருப்பாங்க. 22வது பாயிண்ட்டு, ஜாதி மத கோட்பாடுகளில் தீவிரமாக இருப்பீங்க. 23வது பாயிண்ட்டு, இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. 24வது பாயிண்ட்டு, மாமனார் வந்து ஃபைனான்சியல் ரீதியாக ஹெல்த் ரீதியாக ரொம்பவே கஷ்டப்படுவார். 25வது பாயிண்ட்டு, அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 26வது பாயிண்ட்டு, பெற்றவங்களை போக மூணாவது மனுஷங்களுக்கு கொல்லி போடக்கூடிய யோகம் உண்டுங்க. அது மிகப்பெரிய யோகம். 27வது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. 28வது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 29வது பாயிண்ட், அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். 30வது பாயிண்ட், வெளியில் நல்ல பெயர் நல்ல புகழ் கிடைக்குங்க. ஆனால் குடும்ப உறுப்பினர்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்காதுங்க. 31வது பாயிண்ட், பாத எரிச்சல் பாத வெடிப்பு பிரச்சனை உண்டு. 32வது பாயிண்ட், நல்ல கௌரவமான வேலை கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையுங்க. 33வது பாயிண்ட், உங்கள் மேலதிகாரி உங்கள்கிட்ட மட்டும்தான் கௌரவம் பார்ப்பார். 34வது பாயிண்ட், கூட வேலை பார்க்குறவங்க பகையவங்க உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க. 35வது பாயிண்ட்டு, வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க.
36வது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் சொத்து பிரச்சனை அப்படிங்கிறது பெரும் பிரச்சனையாக இருக்கும். 37வது பாயிண்ட், அசிடிட்டி ப்ராப்ளம் உங்களுக்கு உண்டு. 38வது பாயிண்ட், முன்கோபியாக இருப்பீங்க. 39வது பாயிண்ட், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. 40வது பாயிண்ட், பிடிவாத குணம் உண்டு. 41வது பாயிண்ட், இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 42வது பாயிண்ட், திருமணம் தாமதமாகும். 43வது பாயிண்ட், திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு விருப்பம் இல்லாத திருமணமோ அல்லது எதிர்பாராத நேரத்தில் திருமணமோ அல்லது நிர்பந்திக்கப்பட்ட திருமணமோ அல்லது காதல் திருமணமோ நடக்குங்க. 44வது பாயிண்ட், மனைவியால் மன கஷ்டம் உண்டு. 45வது பாயிண்ட், மனைவியால் அவமானங்கள் தடைகளை சந்திப்பீங்க. 46வது பாயிண்ட், தூக்கம் வந்து தடைப்பட்ட தூக்கமாக இருக்கும். 47வது பாயிண்ட், சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். 48வது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. 49வது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தில் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது தெய்வ சக்தி வாய்ந்ததுங்க. கன்னி தேவதை அவசியம் வழிபடணும். கன்னி தேவதை வழிபாட்டு முறைகள் A to Z வழிபாட்டு முறைகள் வந்து நான் வந்து என்னுடைய புத்தகத்தை கொடுத்துருக்குறேன். அதை விருப்பப்படுறவங்க டெலிகிராம் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை வாங்கிக்கோங்க. அந்த புத்தகத்தைப்படி நீங்கள் கன்னிதெய்வ வழிபாடு பண்ணிக்கிடலாம். 50வது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம், இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாய்பாபா தாங்க. இத்துடன் ஜோசிக் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன், எனக்கு ஜாதகத்தை சின்ன அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.